கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ்ன்றீங்களே, 2000 வருஷத்துக்கு முன்னாடி இயேசு வந்தாரு, வாழ்ந்தாரு, மரிச்சாரு, அடக்கம் பண்ணப்பட்டார், 3ஆம் நாள் உயிரோட எந்திரிச்சாரு, 40 நாள் அநேகருக்கு காணப்பட்டார், பின்னாடி தான் பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாரு. இன்னைக்கு அந்த இயேசு என்னோட இருப்பது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னு நம்ம கேட்கிறோமா? ஜீசஸ் வந்து அவருடைய அந்த பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதோடு கூட அவருடைய அந்த பிரசன்னம், அவர் நம்மோடு கூட இருக்கிறது முடிந்து போகல, அது கடைசி வரைக்கும் இருக்கும்னு அவரு வாக்கு கொடுத்திருக்கிறார். அவர் சொல்றாரு, உலகத்தின் கடைசி வரைக்கும் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருப்பேன்னு வாக்கு கொடுத்திருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், அனாதைகளாக நான் விட்டுற மாட்டேன், உங்களிடத்தில் வருவேன்னு சொல்கிறார். அதை சொன்னது மனுஷன் இல்லைங்க, பொய் சொல்றதற்கு தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரரும் இல்ல. அவர் சொன்னா சொன்னதுதான். சோ அவர் நம்மோடு கூட இருக்கிறார். எப்படி இருக்கிறார்? இன்றைக்கு அவர் எங்கெங்க இருக்காரு அப்படின்னா, பரிசுத்த ஆவியினாலே அவர் நம்மோடு கூட இருக்கிறார். வசனம் சொல்லுது, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமா இருக்கும், அது கிறிஸ்துவின் ஆவி. அதுதான் அங்க ரோமர்ல பவுல் எழுதுகிறார். அது மாதிரி அவர் சொல்றாரு, அவர் அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுடனே வாசம் பண்ணுவார், உங்க கூடவே இருப்பார், உங்களுக்குள்ளே இருப்பார். உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே. அப்போ he is with us and in us. என்னோடு இருக்கிறார், எனக்குள்ளே இருக்கிறார். அது எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம். அது மாதிரி அவர் சொல்றாரு, நீங்க தான் அவருடைய ஆலயம் அப்படின்னு சொல்றாரு. நம்ம அந்த அஸ்திபாரமாகிய கிறிஸ்துவின் மேல் பரிசுத்த ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறோம். சோ யோசிச்சு பாருங்க, பொண்ணுனாலையும் தங்கத்தினாலையும் பெரிய பெரிய கற்களினாலும் வானளாவின கோபுரங்களை கட்டுகிற இந்த உலகத்துல அவர் சொல்றாரு, இல்ல நான் மனுஷரோட இருக்கதான் நான் விரும்புறேன்னு சொல்லி உங்களையும் என்னையும் தேடி வந்து அவரு வசிக்கிறார். நாம தான் அவருடைய ஆலயம்னு சொல்லி வேதம் சொல்லுது. அவர் எப்பெல்லாம் நம்மோட இருக்கிறார், நம்முடைய எல்லா பிரச்சனைகள் உபத்திரவங்கள், அவர் சொல்றார், நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன் கூட இருக்கேன், ஆறுகளை கடக்கும் போது நான் உன் கூட இருக்கேன், அக்கினியில நடக்கிறியா நான் உன் கூட இருக்கேன், மரண இருளன் பள்ளத்தாக்கில நடந்தியா தேவன் உன்னோடு கூட இருக்கிறாருன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. பவுலுக்கு ஊழியத்தின் நடுவுல ஒரு பிரச்சனை வந்தப்போ அங்க ஆண்டவர் அவருக்கு தரிசனமாகி சொல்றார், நீ பயப்படாம பேசு, நீ மௌனமா இருக்காத, நான் உன் கூட இருக்கேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன் மேல கை போட முடியாதுன்னு சொல்லி சொல்கிறார். சோ நம்முடைய எல்லா பிரச்சனைகளிலும் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய ஊழியத்துல அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்ம எப்பெல்லாம் அவருக்கு சாட்சி சொல்கிறோமோ, வேதம் சொல்லுது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். சோ ஊழியம் செய்யும் போது இன்னும் அதிகமாய் அவர் நம்மோடு கூட இருக்கிற. சீஷர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணாங்க. கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்பட கூட இருந்து கிரியை நடப்பித்த கிறிஸ்து என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி நம்ம எப்பெல்லாம் சபை கூடுகிறோமோ, எப்பெல்லாம் அவரை தொழுது கொள்கிறோமோ, 2 பேர் 3 பேர் அவருடைய நாமத்தினால எங்கெல்லாம் கூடுறோமோ அங்க ஏற்கனவே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அவரை பத்தி சொல்லி இருக்குது, துதிகளுக்குள் வாசமா இருக்கிற தேவன், அதாவது அது அவருடைய இருப்பிடம் நம்முடைய துதிகள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். சோ கூடவே இருக்கிறேன்னு சொன்ன தேவன் ஒரு நாளும் பொய் சொல்றதில்ல, நிச்சயமா நம்மோட தான் இருக்கிறாரு. நம்ம அவருடைய அந்த பிரசன்னத்தை வேல்யூ பண்ணுகிறோமா, மதிக்கிறோமா? அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அவருக்கு பயந்து நடக்கிறோமா, இல்ல நம்ம அவரை அசட்டை பண்ணிட்டு நீங்க இருந்தா இருந்துக்கோங்க, நான் என் வாழ்க்கை என் போக்குல நடப்பேன்னு சொல்லி நம்ம நடக்கிறோமா? நம்மளே கேட்டுக்கொள்வோம். God bless you.